Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான் மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய பேர் கேட்டிங்க எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும்னு. என்னோடய அசம்ஷன் படி அக்டோபர் 2 பார்த்துருவோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் விஷயம். ஆப்ஷன்லாம் ஒரு தடவை முடிஞ்சு அப்பா டான்ட்டு A category, B category, day 1, day 2லாம் எல்லா டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் இன்னும் அமெரிக்காவில் தான் இருக்கேன். அதனால் டைம் டிஃப்ரென்ஸு 12 ஹவர் பிஹைண்ட் வேறு. நியூயார்க்கெலாம் போயிட்டு வந்தது டயர்டு. அதனால் இன் டைம் கரெக்டாக போட முடியறதில்ல இதில். இருந்தாலும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். 30,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம், கிட்டத்தட்ட 31,000. சீசன் முடியறதுக்குள்ளே 50,000 வந்ததுன்னா நல்லாயிருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, கோட்டு படம் பார்க்கும்போது, ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது எல்லார்ட்டையும் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி கொடுங்க. Right, thank you so much. Right, இப்போ என்ன பேச போகிறோம் அது சொல்லு first. Jaipur Pink Panther, yeah, PKL 9 winner அவங்க. Yes, Jaipur Pink Panther very good team. Aslam Inamdar, சுனில்குமார்லாம் இருந்தாங்க அப்போ. இப்போ சுனில்குமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, யூ மும்பை போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் 12 பேரும், ரீட்டைனில் 5 பேர், 17 பேர் தான் எனக்கு தெரியுறாங்க. யாராவது ஒருத்தர் விட்டுருந்தா நீங்கள் சொல்லுங்கள் யார் அது 18வது பிளேயர்னு. மேபி மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனிவே, ரைடர்னு பார்த்தீங்கன்னா obviously Arjun Deshwal, fantastic raider, almost underrated. Underrated in சென்ஸை நீங்கள் ஒரு பவன் ஷெராவத்தை, பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு இவர் அவ்வளோ கொண்டாடுறது இல்லை. பட் ஈக்குவலி அவரும் ரொம்ப வெரி குட் பிளேயர் அர்ஜுன் தேஷ்வால். அப்புறம் I think Vikash கண்டோலாக்கு chance கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆப்ஷனில் எடுத்தாங்க 32 லட்சத்துக்கு. ஸோ விகாஸ் கண்டோலா விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் நீரஜ் நர்வால். இது 3 தான் என்னோட ரைடர். எல்லா டீமுக்கும் நான் 3 ரைடர் வைக்கிறேன். ஏன்னா டக்குன்னு ஃபர்ஸ்ட் ரைடர் அவுட் ஆகிட்டா எப்போதும் ரைடர் இருந்துகிட்டே இருக்கணும் 20 நிமிஷம் 40 நிமிஷம். அதனால தான் 3 ரைடர் வச்சுருக்கேன் எல்லா டீமுக்கும். ரைட், கவருக்கு வருவோம். கவர் ரைட் வந்து சுர்ஜித் சிங், அவர் 60 லட்சத்துக்கு எடுத்தாங்க. Is a very good defender, உங்களுக்கு தெரியும். ரைட்டு கவரு அவர் பார்த்து கேப்டன் மெட்டீரியல் வேறு, அது வரை பார்க்கணும். அர்ஜுன் தேஷ்வால் கேப்டனா, சுர்ஜித் சிங் கேப்டனா? நான் அர்ஜுன் தேஷ்வால் தான் இருக்கும். இல்லை திருப்பி நீங்கள் சுர்ஜித் சிங்கை போட்டிங்கன்னா அதே ஹார்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா அந்த கதை தான் வரும். பழைய ஆள் உட்கார வச்சுட்டு வெளிலேருந்து கூப்பிட்டு வந்து பண்ணாங்க. ஏன்னா இவரும் வெளியிலேருந்து தான் வந்திருக்காரு, ஆப்ஷனில் தான் எடுத்திருக்காங்க சுர்ஜித் சிங் 60 லட்சத்துக்கு. லெஃப்ட் கவர் வந்து அபிஷேக், அவர் லெஃப்ட் கவர் அவர் பார்த்துப்பார். அப்புறம் கார்னருக்கு வருவோம். கார்னரில் அங்குஷ் இருக்கார், is a very good player. அப்புறம் அர்பித் சரோஹா ரைட் கார்னர், அவர் 13 லட்சத்துக்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க. ஆமாம், கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன் தெரியல, ஒருவேளை அஜித் குமார் போனதுனாலயா சுனில்குமார் போனதுனாலயா தெரியல. 2 மெயின் பில்லர் அவங்க டீமை விட்டு போயிட்டாங்க இப்போது, அஜித் குமார் அண்ட் சுனில்குமார். அது ஒரு செட்பேக் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒன்றா ஒத்துமே அத்தனை சீசன் விளையாடிட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்ன அவுட்டு தெரியும். அவங்க திடீர்னு அவங்க இல்லைன்னும் போது கண்டிப்பாக ஹேண்டிகேப் ஆகும். ஓகே, ரைட், கேப்டன் நம்ம சொன்ன மாதிரி அர்ஜுன் தேஷ்வாலா சுர்ஜித் சிங்கா போக போக தான் தெரியும். என்னோட சாய்ஸ் அர்ஜுன் தேஷ்வால் இருக்கிறது தான் பெட்டர். தமிழ் தலைவர்ஸ்க்கு என்ன சொன்னேன், சச்சின் தன்வரா சாகரா, சாகர் தான் என்னோட சாய்ஸ்ன்னு. உங்கள் சாய்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பார்ப்போம் டாப் 4ல் வராங்களா இல்லையான்னு. ஏன்னா இப்போ சவுத் டீம்லாம் பிரமாதமாக ஆயிடுச்சு, தமிழ் தலைவாஸ், பெங்களூர் புல்ஸ்லாம். ஸோ ஜெய்ப்பூர் எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது டாப் 4ல். Correct me if I am wrong. இல்லை சார் நீங்கள் தப்பு பாருங்கள், எப்படி கொண்டு வராரு பாருங்கள் அபிஷேக் பச்சன் அப்படின்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், வள வளன்னு பேசிகிட்டே போகிறேன். இதுதான் இப்போ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அர்ஜுன் தேஷ்வால், விகாஸ் கண்டோலா, நீரஜ் நர்வால், சுர்ஜித் சிங், அபிஷேக், அங்குஷ் அண்ட் அர்பித் சரோஹா. இந்த அர்பித் சரோஹா தமிழ் தலைவர் இருந்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 சீசன் பண்ணி நான் கூட வீடியோ போட்டேன். Who is Arpit Saroha? 10,000 பேர் பார்த்தாங்க, தேடி பாருங்க, இருக்கும் நிறைய தெரியும்னு அதை வச்சு நீங்கள் பார்க்கலாம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரைப்பாத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.